நல்லா இருக்கு ராஜி நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க பொண்ணு வர வெளிய தான வீட கேக்க பிரச்சனை செஞ்சிருக்கோம் குடும்பத்தோட வந்தேன்னு சொல்ல பொண்ணு ஐயோ ரொம்ப சந்தோஷமா விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பா வந்துடும் ராஜி சரி சரி உட்காருங்க நீங்களே பேசிட்டு இருக்கோம் பாருங்க ஐயோ எப்படி பிரச்சனை பொண்ணு டைம் ஆகுது இன்விடேஷன் வாங்கிங்க ஆ கொடுங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜி கண்டிப்பா நான் வந்துறோம் சரி சரி நான் போயிட்டு வரேன் சரிங்க போயிட்டு வாங்க ம் பெரிய மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க சரி போவோம் பார்த்துட்டு வருவோம் அப்பா இட்லி கொண்டு வருவா உப்புமா கொண்டு வருவா அத்தை இட்லியே கொண்டு வாமா ஆ சரிங்க அத்தை வாங்க ராஜி உட்காருங்க சாப்பிடலாம் ஆ சாப்பிடுங்க நீங்க சாப்பிடுங்க பெரியம்மா இப்போ சாப்பிட உட்காந்துருக்கீங்களா ஆமாம்மா இப்போதான் தான் சாப்பிடலாம் உட்காந்துட்டுருக்கேன் சரி பெரியம்மா நீ சாப்பிட்டு வாங்க நாங்கள் வெயிட் பண்ணுறேன் உட்காருமா நீயும் ரெண்டு இட்லி சாப்பிடுவேன் இல்லை பெரியம்மா நான் சாப்பிட்டு வந்துட்டேன் அடையா இருக்கட்டும்மா ரெண்டு இட்லியில் ஒன்றும் ஆக போகிறதில்லை அப்பதான் சாப்பிடு ம் சரி பெரியமா இன்னொரு மகளே ரெண்டு பேர் கீட்டில் எடுத்து வேணுமா ம் சரிங்கத்தா கொண்டு வரேன் சாந்தி சாம்பார் சூப்பராக வச்சுருக்கீங்க இந்த மரபு சாம்பார் சட்னி எல்லாம் சூப்பராக பண்ணுவா சாந்தி பெரியம்மா ரெண்டு பேர் இன்விடேஷன் வாங்கிக்கோங்க ஆஹா பத்திரிக்கெல்லாம் சூப்பராக இருக்கியம்மா பெரியம்மா சாந்தி நான் யாரும் வச்சுக்கோங்க வெள்ளிக்கிழமை வச்சுருக்கேன் ஆனால் நீங்கள் வேலைக்காரங்க வந்துடணும்

சரி அம்மா நான் போயிட்டு வரேன் பாய்க்கா பாய் தங்கம் மது ஆர்யா ரெண்டு பேர் இங்கே தான் இருக்கீங்களா ஆமாக்கா இங்கே தான்க்கா இருக்கோம் ஆமாக்கா போய் உக்காரலாங்க சோஃபில் உட்காந்துக்கலாம் வாங்க இருக்கட்டும் தான் அம்மா அம்மா எங்கடா அக்கா அம்மா வந்துட்டு அப்பாவுக்கு உடம்பு சரி லாஸ்ட் டேட்டில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அக்கா ஐயோ என்னாச்சு அப்பாவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைக்கா லைட்டாக ஃபீவர் அவ்வளோதான் சரிப்பா இன்விடேஷன் கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க வெள்ளிக்கிழமை கிட்ட பிரவேசம் வச்சிருக்கோம் கண்டிப்பாக அம்மா கிட்ட சொல்லிடுங்க நீங்களும் கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாரும் வந்துடுங்க இந்தப்பா வாங்கிக்கோ அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் சரியா ஆ சரிக்கா மது பார்த்தியா ராஜா கவிட்ட ஃபங்க்ஷனுக்கு கிராண்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க எல்லாரும் நாமளும் சூப்பராக ட்ரெஸ் வாங்கிடணும் சரியா ஆ அம்மா வரட்டும் அப்பப்பா பேசிக்கிறேன் நீ அம்மா வந்ததுக்கு வர பேசிக்கோ நான் அப்பாவுக்கு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வந்துடுறேன் உங்களுக்கு போக முடியாது ஏ யாரியா இதுக்குடி எல்லாருக்கும் கால் பண்ணி எல்லாரும் வர சொன்னீங்க ஏ சின்ன பொண்ணு உங்களுக்கு விவரமே தெரியுமா தெரியாதா சொல்றதுக்குள்ள சீனி என்னதான் சொல்ல வர இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கெல்லாம் நான் ஒண்ணும் சொல்ல வரல ராஜாக்கா வீட்டு கிரக தோசை வருதுல்ல ஆமா வரது அதுக்கு இப்போ அதுக்கு நம்ம எல்லாம் டான்ஸ் ஆடணுமா அதுக்கு ஏதாவது பண்ணிருக்கியா ஒரு வேலை பாட்டு போட்டு ஏதாச்சும் வச்சிருப்பாளோ நீ அம்மோ நீ மட்டும் எதுக்கு பயமுட்டே இருக்க நீ ஏதாவது சொல்லு அம்மா நீங்க ஏதாவது பேச ஒரு முடிவுக்கு வாங்க ஐயோ வீட்டு கிரக தோசை வைக்க போறாங்க அவங்க பெரிய மாளிகை மாதிரி பில்டிங் கட்டிருக்காங்கல்ல அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப கிராண்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க அவங்க வீட்டுக்கு வரவங்க எல்லாம் சூப்பரா ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க சரி குளிச்சி அதுக்கு பின்ன என்ன இல்ல பண்ண நீ வந்திருக்கே தவிர அறிவு எனக்கு கொஞ்சம் கூட வளரவே இல்ல ஏய் பூபர வயடடி நீ மூஞ்சில குத்திரவே பாத்துக்கோ ஆ நான் குத்திரவேக்கு என் கை வந்து பூபரிச்சிட்டு இருக்கோம் ஏய் சும்மா பேசிட்டு இருக்கமா எது குட்ட அது சொல்லு ஃபர்ஸ்ட் அதானே வந்ததிலே நீ மட்டும் சைலண்டா இருந்த இப்போ நீ பேச ஆரம்பிச்சிட்டியா சரி அதெல்லாம் விட்டுடலங்க நம்ம அந்த வீட்டு ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம எல்லாரும் கிராண்டா ட்ரெஸ் பண்ணி போணும் அப்பதான் நமக்கு கௌரவமா இருக்கும் அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்கேன் ஓ அவ்வளவுதானா சரி சரி நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை யோசிச்சுட்டு வந்து உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் இதுல தானு சொல்றீங்க எனக்கு என்ன சொல்ற சொல்லிட்டேன் உங்களோட விருப்பம் என்னவோ பண்ணிக்கோங்க சரி சரி நான் கிளம்புறேன் ஆத்திய சந்திக்கா அவ பாட்டுக்கு வந்தா அவ பாட்டுக்கு பேசினா அவ பாட்டு கிளம்பிட்டா நமக்கு என்ன வேலை வைக்க இல்லையா இவ்வளோ மீட்டிங் வைக்கிறதுக்கு தான் வரணுமா இனிமேல் கூப்பிட்டு வரவே கூடாதுக்கா சரி இருக்கீங்க பொண்ணு எதுக்கு சும்மா ஃபீல் பண்ற சரி வா கிளம்பலாம் இருக்கா நானும் வரேன் வாங்க போகலாம் ரெண்டு பேர்

ஃபங்க்ஷன்ல சம ஒர்க் ஆமா ஆமா நீ சொல்ற சரிதான். நாம ஒரு பேருக்கு சாமி வாங்கித் சரிப்பா வாங்கலாம். ஓகே பாசி எல்லாம் நான் சொன்ன உடனே நம்ம சொல்ல கூடாது சொன்னா செஞ்சிடுனும். சூப்பர் பா சூப்பர் மாமா கவுலடலாம். உக்க பாக்க இது சூப்பர் எர்கா. இப்ப பப்பி செக் ஆமா ஆமா நம்ம காஸ்ட்லியா பொடவை கட்டணம் சொல்லுவோம்ல அதனாலதான் பட்டுஷன் வந்துருக்கோம் பாப்போம் நீ வேற சும்மா இப்படியே ஃப்ரீயா பாக்கும்போது நம்ம நல்லா பார்க்க முடியும் அவங்க வந்துட்டு எடுத்துக்கோங்க மேடம் அதே எடுத்துக்கோங்க மேடம் சும்மா நம்ம இன்சார் பண்ணுவாங்க நீ ஃப்ரீயா பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம அவங்க வரத்துக்கு முன்னாடி மேம் சொல்லுங்க மேம் என்ன கலெக்ஷன் பாக்குறீங்க இது பாருங்க எனக்கு பட்டு சாரி வந்து நல்லா காஸ்ட்லியா காமிங்க சரி மேடம் காஸ்ட்லியா எடுத்துட்டு காமிக்கிறேன் அப்பா காசு கேக்குறீங்களே பொம்பட்டு பழம் வச்சிருச்சிங்களா ஏய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன் அதுவா அப்போ கே இனி எவ்வளோ நான் ஒரு ஆயரூபா வச்சுருக்கேன் அப்பா அவங்க கிட்ட நான் வச்சேன் மேடம் சாரி பிடிச்சிருக்கேன் பாருங்க மேடம் ம் நல்லா இருக்கு எவ்வளோ ரேட்டு டூ லேக் மேடம் என்னடி இப்படி சொல்கிறாங்க

எனக்கு என்னமோ இதெல்லாம் காஸ்ட்லியா இருக்கும்னு தோணுது சரி விடு ஆள் பஞ்சாயத்துல எடுத்துருவோம் அத்தா இந்த டம்பு பண்ணா எல்லாம் 3000 தான் இருக்கு நீ பத்தாவது பணம் நீங்க கொடுக்கணும் சரி பாத்துட்டு நான் முடிச்சு சொல்லுங்க மேடம் உங்களுக்கு என்ன வேணும் 5000 ரூபாய்ல சாரி செட் செட் மேடம் பட்டி சாரி பாக்கங்க மேம் ஆமா மேடம் பக்கத்துல இருக்க செக்ஷன் மேடம் ஆ வர ஓ அக்கா இங்க பாத்து சின்ன பொண்ணு சாந்தியா கவர் ரெண்டு பேர் நின்னுட்டாங்க நான் அப்படியே சாரி வாங்க முடியாம ஓடி போறேன் இவ்வளவு பேர் இப்படி வாங்க போறாங்க சரி சரி நாம் பாப்போம் வாங்குறாங்களான்னுட்டு இது பாப்பா போய் பேச்சு கொடுப்போம் என்ன சந்திப்பா சாரி பார்த்துட்டு ஆமாப்பா சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம் ஏன் நீங்க பேர் பார்த்து முடிச்சிட்டீங்களா இல்லை இல்லை பார்க்கணும் தான் சரி வாங்க ஒன்னா பார்ப்போம் இல்லை நீங்க பாருங்க நாங்கள் அப்படியே பார்த்துக்கிறோம் இல்லை காசியா சாரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதுதான் நாங்கள் பக்கத்து செக்ஷன்ல தான் பார்த்துட்டு இருந்தோம் அவங்க தான் எங்களுக்கு இந்த செக்ஷன் போங்கன்னு சொன்னாங்க மேடம் நீங்கள் என்ன கலெக்ஷன் பார்க்குறீங்க

பார்த்துக்கா காசியான பொண்ணு நமக்கு அழகான பொண்ணுங்க மாலை போட்டு வந்து சேர்ஸ் பண்ணிட்டாங்க இங்க பார்த்தா அறுவை எக்கடை மாதிரி ரிட்டர்ன் பண்ணி அவனே நம்ம கிட்ட தேவைக்கான் அவனை வேலை இங்க சொல்லிட்டு இருக்கானுட்டு அவன் போட்டுட்டான் அவன் மேல கூப்பிட்டுன்னா போகுது வா ஏச்சு பார்த்து போவோம்